வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா எதிர்மடக்கை. இந்த எதிர்மடக்கையில வந்து மைனஸ்க்கான வேல்யூ. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பிளஸ் வேல்யூ இருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி நம்ம ஆன்சர் பண்றதுன்னு பார்த்தோம். இப்போ மைனஸ்ல கொடுத்துருக்கான் பாருங்க மதிப்பு. அப்போ அதுக்கு எதிர்மடக்கை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். எப்பயுமே புள்ளிக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் இலக்கத்துக்கும் ரெண்டாவது இலக்கத்துக்கு மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கோம், நம்ம மதிப்பு அடிப்படையாக வச்சு அதை நம்ம கணக்கீடு செய்யறோம். இங்க பாருங்க, இது புள்ளிக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் இலக்கம், புள்ளிக்கு அப்புறம் வரக்கூடிய இரண்டாவது இலக்கம் வந்துச்சுன்னா இதை நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? இப்போ கொடுத்துருக்கிறது பாருங்க, Antilog ஆஃப் -3.71. ஆக்சுவலி இதோடைய ஒரிஜினல் ஆன்சர் என்ன வருதுன்னா 1.948 இன்ட்டு 10⁻⁴. இதே மதிப்பு வருமானம் வராது. இதுக்கு கொஞ்சம் நியரஸ்ட் ஆன்சர் தான் என்ன செய்யும் நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப டேவியேஷன் இல்லாத அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். சரி, இப்போ இது எப்படி கணக்கீடு செய்யறதுன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. Antilog கொடுத்து -3.71ன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த 3.71 3 முழு எண்ணா இருக்கு, புள்ளிக்கு அப்புறம் 71 இருக்கு. 3க்கு அடுத்த முழு எண் என்ன அப்படிங்கிறத யோசிங்க. 3க்கு அடுத்த முழு எண் 4ஆ தான் இருக்கும், ரைட் தானே? அப்போ 3க்கு அடுத்து இருக்கக்கூடியது 4. அப்போ முழு எண் என்னவா எடுத்துக்கணும் நீங்க? 4ன்னு எடுத்துக்கோ. இப்ப 4ல இருந்து இந்த 3.71 கழிச்சிருங்க. கழிச்சு என்ன கிடைக்கும்? 3.71 கழிக்கணும்னு சொல்லிட்டேன். கழிக்கிறீங்க, கழிச்சு என்ன கிடைக்கும் பாருங்க. இங்க 0, அப்ப இங்க இருந்து இதை 3 எடுத்துக்கலாம். இது 9, இது 10 வருமா? 10ல இருந்து 1 போச்சுன்னா 9, 9ல இருந்து 7 போச்சுன்னா 2, 3ல இருந்து 3 போச்சுன்னா 0. அப்போ முழு எண் வந்து 4, அதுல வரக்கூடிய அந்த பின்னம் பாத்தீங்க அப்படின்னா 0.29. இப்ப நீங்க இந்த -3.71க்கு பொதுவா என்ன நீங்க ரீரைட் பண்ணணும் அப்படின்னா முழு எண் என்ன 4 தானே, மைனஸ் சைன் வந்திருக்குனால அதை -4ஆ எடுத்துக்கணும். அப்புறம் பிராக்கெட்ல என்ன செய்றீங்க, இந்த புள்ளி இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய வேல்யூவை பிராக்கெட்ல போட்டுக்கணும், 0.29. இதை மொதல் கரெக்டா எடுத்து எழுதணும், புரியுதுங்களா? அப்ப கொடுத்துருக்கிற வேல்யூக்கு அடுத்த முழு எண் நம்ம தான் எடுக்க போறோம். 4 புள்ளியா இருந்துச்சுன்னா 5 எடுக்க போறீங்க, 5 புள்ளி சம்திங்கா இருந்துச்சுன்னா 6 எடுக்க போறீங்க. இந்த 3.71 இருக்கனால நான் 4ன்னு எடுத்துக்கிட்டேன். அதே வேல்யூவை நான் சப்ராக்ட் பண்ண கழிக்கிறேன், கழிச்சு அந்த மதிப்பு கிடைக்குது. அப்போ இப்போ நான் முழு எண்ணை எடுத்துக்கிட்டது 4 தானே, அதை மைனஸ் சைன் இருக்கனால -4. அடுத்து பாருங்க, இந்த கழிச்சு வரக்கூடிய மதிப்பு 0.29, அதுதான் 0.29 போடுறேன். ஏன்னா இப்போ ரெண்டையும் நீங்க கழிச்சீங்கன்னா இதுதான் கிடைக்கும், ரைட் தானே? அதனால இப்போ எப்படி நம்ம கணக்கீடு செய்யறது? முழு எண் வந்துட்டா என்ன சொல்லணும்? 10ன் அடுக்காக எழுதணும். அப்ப இது எப்படி எழுதிக்கலாம்? 10ன் அடுக்கு -4 எழுதிக்கலாம். முன்னாடி நான் என்ன சொல்லியிருக்கோம், புள்ளிக்கு அப்புறம் வரக்கூடிய எண்களுக்கு என்ன பயன்படுத்தணும்? புள்ளிக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டிஜிட் செகண்ட் டிஜிட், இங்க ரெண்டு தான் இருக்கு. அதனால இதை என்ன செய்ய தேவையில்ல, ரவுண்டிங் ஆஃப் பண்ண தேவையில்ல, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். புள்ளி ரெண்டுக்கு என்ன மதிப்பு? புள்ளி ரெண்டுக்கு 1.58. அப்போ 1.58 போட்டுக்கோங்க. இன்ட்டு 0.09, அதாவது ரெண்டாவது இலக்கம் வந்து 9. அப்போ 9னா 8 to 9 இருந்துச்சுன்னா 1.2, 1.2, அவ்வளோதான். இப்போ இது ரெண்டையும் பெருக்கலாமா? 158 12ஆல பெருக்கணும். இரட்டா 16, இரஞ்சா 10, 11, ஒரு ரெண்டு 3, ஒரு எட்டா 8, ஒரு அஞ்சு 5, 1. அப்போ என்ன ஒரு 6 9 8 1 வருதா? அப்போ எத்தனை புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கு பாருங்க. 1, இங்க 2 இருக்கு. அப்போ 1 2 3. அப்போ ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா கிடைக்கக்கூடிய மதிப்பு என்னது? 1.896 இன்ட்டு 10⁻⁴. அப்ப Antilog ஆஃப் -3.71னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு 1.896 இன்ட்டு 10⁻⁴. ஆனா உண்மையிலே ஆன்சர் அது 1.948 இன்ட்டு 10⁻⁴. பெரிய டிஃப்ரெண்ட் இல்லைல்ல, இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யுது. ஆனா என்ன பெரிய வித்தியாசம் கிடையாது. ஓரளவுக்கு என்ன செஞ்சலாம், நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த வகையான கால்குலேஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? Thank you.